ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இந்திய அரசியலமைப்பு யூனிட்டில் இருக்க ஃபஸ்ட்டு டாபிக் இந்திய அரசியலமைப்பை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த இந்திய அரசியலமைப்பு வந்து இந்த நான் வந்து நோட்ஸாக மேக் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை பார்க்கலாம். புக்கில் ஏன்னா வந்து கொஞ்சம் கண்டென்ட் தான் இருக்கும், அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கும். ஸோ நான் நோட்ஸாக மேக் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பினுடைய வரலாறு. இந்திய அரசியலமைப்பினுடைய வரலாறு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் நம்ம. இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் தான் கேட்பாங்க, அவ்வளோ கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம படிச்சுக்கலாம். குரூப் ஒனுக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ குரூப் டூ மெயின்ஸ் அது மாதிரி எல்லாம் யூஸ் ஆகும். ஸோ இந்திய அரசியலமைப்பினோட வரலாறு ஃபஸ்ட்டு ஐரோப்பியர்கள் வருகை. ஃபஸ்ட் டாபிக் பாருங்கள், ஐரோப்பியர் வருகை. புதிய கடல் வழி போர்ச்சுக்கல் இந்தியாவில் தனது வாணிபத்தை கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் போர்ச்சுக்கல் வந்து நிறுவியது. போர்ச்சுக்கல் வந்து எப்போ வந்து தனது புதிய கடல் வழி பயணத்தை நிறுவியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில். போர்ச்சுகீசியரை அடுத்து ரெண்டாவது வந்தவங்க தான் டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ரெண்டு மார்ச் இருபதில் வந்துட்டு அடுத்து ரெண்டாவதாக வராங்க. அடுத்து மூணாவதாக வரவங்க தான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. இவங்க பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அந்த ஃபஸ்ட்டு மு முதல் எலிசபெத்தினுடைய பட்டய சட்டத்தின்படி தான் இவங்க வராங்க. எப்போ வந்து தனது முதல் வணிகத்தலத்தை அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்றில் தான் அவங்களுடைய முதல் வணிகத்தலத்தை அமைக்கிறாங்க. ஸோ நாலாவதாக வரவங்க தான் டேனிஷ். இவங்க கிபி ஆயிரத்தி இரநூத்தி பதினாறில் மார்ச் பதினேழில் வராங்க. அடுத்து டேனிஷை தொடர்ந்து வரவங்க தான் ஃப்ரெஞ்ச். இவங்க கிபி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலில் பதினான்காம் லூயினுடைய நிதி அமைச்சர், அவரோட பேர் வந்து கோல்ஃபர், அவருடைய இதால் தான் வராங்க இங்கே. எப்போது ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் பதினான்காம் லூயினுடைய நிதியமைச்சர் கோல்ஃபர் தான் இந்த பிரெஞ்சு ஆட்சியை இங்கே வந்து இந்தியாவில் நிறுவுறாங்க. ஸோ இந்த அஞ்சும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போர்ச்சுகல், அடுத்து டச்சு, அடுத்து மூணாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி, நாலாவது டேனிஷ், அஞ்சாவது ஃப்ரெஞ்ச். இதை வந்துட்டு அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் த ஆர்டர்னு கொடுத்து கூட இதை வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லலாம். இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ஃப்ரெஞ்சுக்கும் இவங்க இவங்க எல்லார் கூடயுமே ஆங்கில கிழக்கிந்திய கிழக்கிந்திய கம்பெனி வந்து எல்லார் கூடயுமே ஃபைட் பண்ணுறாங்க. பட் ஃப்ரெஞ்சுக்காரர்களோட தான் அதிகமாக கடைசியாக ஃபைட் பண்ணுறாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரர்களை தோற்கடித்து ஆங்கில ஆட்சியை நிறுவுறாங்க. ஸோ ஃப்ரெஞ்சை தோற்கடித்த என்னென்ன போர்கள்னு பார்த்திங்கன்னா முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர், பிளாசி போர், அப்புறம் பக்சார் போர். ஸோ இந்த போர்களில் தான் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து பிரெஞ்சுக்காரங்களுடைய படையை தோற்கடிக்குது.
முதல் கர்நாடக போர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு. இரண்டாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு. மூன்றாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. இந்த மூணு போ போரினுடைய இயர்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கேட்கலாம். முதல் கர்நாடக போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு டு நாற்பத்தெட்டு, ஒரு ரெண்டு வருஷம் கேப்பு அடுத்து நடுவில் இருக்குது. அடுத்து இரண்டாவது போர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு. நாற்பத்தெட்டில் ஃபஸ்ட்டு போர் முடியுதுங்களா? அந்த நாற்பத்தெட்டுலேயே ஸ்டார்ட் ஆகி ஒரு ஆறு வருஷம், நாற்பத்தெட்டு டு ஒரு ஐம்பத்தி நாலு. அதுக்கப்புறம் ஐம்பத்தி நாலுலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் ரெஸ்ட்டு. மூன்றாம் கர்நாடகா போர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறுலேருந்து இந்த ஆறில் முடியுதுங்களா? ஸோ அறுபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறில் முடியுதுன்னா அறுபத்தி மூணு. இது மாதிரி மூணு போரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பிளாசி போர். பிளாசி போரும் பக்சார் போரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய டேட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இயரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாசி போர் பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பக்சார் போர் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. பிளாசி போர் ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பக்சார் போர் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. இந்த ரெண்டு போரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பக்சார் போரினுடைய முடிவில் தான் அலகாபாத் உடன்படிக்கை போடப்படுது. இந்த அலகாபாத் உடன்படிக்கை இயர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆரஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு. ஆரஞ்சு அழகாக இருக்கும் இல்லையா? பக்சார் போர் அறுபத்தஞ்சு அலகாபாத். பக்சார் போர் வந்து ஆரஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுநூறு one seven one eight six five கொடுத்தீங்கன்னா அதை சூஸ் பண்ணிடாதீங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து. அதுக்கப்புறம் அலகாபாத் உடன்படிக்கையின்படி இவங்க வந்து திவானி உரிமை பெறுறாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வரி வசூ திவானி உரிமைனா வரி வசூல் செய்யும் உரிமை. அது எங்கெங்கெல்லாம் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்காளம், பீகார், ஒரிசா இந்த மூணு பகுதியிலையும் வரி வசூல் செய்யும் திவானி உரிமையை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி பெறப்பட்டது. எது எது? வங்காளம், பீகார், ஒரிசா. அடுத்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியில் வந்து எப்போ எது வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, அதாவது முதலாம் விக்டோ விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வர வரைக்கும் ஆங்கில கிழக்கு இந்திய கம்பெனி தொடர்ந்துச்சு. அதுக்கப்புறம் விக்டோரியா மகாராணியுடைய பேரறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்றில் வந்து அவங்க ஒரு பேரறிக்கை விடுவாங்க. அதன்படி ஆங்கில கிழக்கிந்திய ஆட்சி வந்து முடிவுக்கு வந்து இங் இங்கிலாந்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இந்தியா வருது. அது வந்து இந்தி இங்கிலாந்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே எது வரைக்கும் இருக்குது இந்தியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைகிற வரைக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இங்கிலாந்து அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் இந்தியா இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் சட்ட வளர்ச்சி. ஸோ இந்த இந்திய அரசியலமைப்புன்ற சட்டன்றது எப்படி எந்த க எந்தெந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கடந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் படிக்க உங்களுக்கு. ஆனால் இது ஒரே நாளில் படிச்சிட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. படித்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சிங்கன்னா நல்லா ஞாபகம் வரும். அடுத்து ஃபஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு பட்டய சட்டம், அதாவது ஒழுங்குமுறை சட்டம் தொடங்கி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு பட்டய சட்டம் வரைக்கும் இருக்கும். அது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. அடுத்து பிட்டிந்திய சட்டம். இது வந்து பிட்டிந்திய சட்டம் வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் இருக்க குறைபாடுகளை களைவதற்காக ஏற்படுத்த பிட் அப்படின்ற அரசரால் கொண்டு வரப்பட்டது இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பிட் இந்திய சட்டம். மூணாவதும் பிட் இந்திய திருத்த சட்டம். இந்த பிட் இந்திய சட்டத்திலேயே திருத்தம் கொண்டு வருவாங்க காரன்வாலிஸ் பிரபு. அதுதான் வந்து பிட் இந்திய திருத்த சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்து பட்டய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். பட்டய சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு கூட இருபது கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு, இது கூட இருபது கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு, இது கூட இருபது கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இது மாதிரி ஆங்கில கிழக்கிந்திய ஆட்சி வந்து அப்படியே வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து ஆட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டில் நான் சொன்னீங்களா சொன்னேன் இல்லைங்களா, விக்டோரியா மகாராணி வந்து ஒரு பேரறிக்கை போட்டிருப்பாங்க. அதுபடி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு வந்து இந்திய அரசு சட்டம் கொண்டு வருவாங்க. அடுத்து அதுக்கப்புறம் வரதெல்லாம் பார்த்திங்கன்னா கவுன்சில் சட்டம் அப்படி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் ஒரு கவுன்சில் சட்டமும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு இந்திய கவுன்சில் சட்டமும் போடுவாங்க. அதுக்கப்புறம் வரதெல்லாம் நமக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சுதான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து மிண்டோ மார்லே சீர்திருத்தம், பத்தொன்பது பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பார்த்திங்கன்னா மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் சட்டம், இந்திய அரசு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, இந்திய விடுதலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டா இந்திய அரசியலமைப்பினுடைய வரலாறு ஓவர், அவ்வளோதான். ஸோ இது வந்து இப்போ நான் வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் நோட்ஸில் ஆங்கில கிழக்கிந்திய ஆட்சி, இங்கிலாந்து அரசின் ஆட்சியெல்லாம் எப்படின்னு நான் ஷார்ட் ஷார்ட் பாயிண்ட்டாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு வரப்போகிற ஒவ்வொரு வீடியோவிலும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் மேலும் மேலும் வீடியோ போட எனக்கு மோட்டிவாக இருக்கும். Like and subscribe. Thank you.